Sengottayan கிட்டத்தட்ட 50 வருஷமா அதிமுக கட்சியில் இருந்தாரு. எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை ஜெயலலிதாவின் மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாகவும், எப்போ Edappadi Palanisamy பொறுப்பேற்றாரோ அப்போ இருந்து அவங்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ் இருந்துட்டே இருந்ததை யாராலையும் மறுக்க முடியாது. குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை அவர் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு Sengottayan மறுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே பார்த்தா செங்கோட்டையனுக்கு இல்லாத தகுதியை விட எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா தகுதியும் இருக்கான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா Sengottayan வந்து ஒரு ஈகோ கிளாஷ் திட்டமிட்டே வந்து எடப்பாடியை வெறுத்தார் அப்படின்னு கேட்டா அதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னா, அவர் ஆட்சி செய்யும் போது அவருக்கு உறுதுணையாக இருந்து அருகில் இருந்து எல்லா விதமான ஆலோசனைகளையும் வழங்கியவர் தான் Sengottayan. அவருக்கும் எடப்பாடிக்கும் எங்க ஒரு மிகப்பெரிய முரண் ஏற்படுதுன்னா, ஓபிஎஸ் திரும்ப கட்சி கூட சேர்க்கணும், பிரிந்து சென்ற சக்திகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும் அப்படின்னு இவர் கூட இணைந்து ஒரு 6 பேர் போய் பேசுறாங்க. அந்த இடத்த Edappadi Palanisamy ட்ரிகர் ஆகுறாரு. எப்படி வந்து நீங்க வந்து நான் விலக்கி வச்சவங்களை வந்து சேர்க்க சொல்றீங்க அப்படின்னு அவர் கோவம் வருது. அதுல இருந்து இவர் கூட ஏற்பட்ட முரண் வந்து பெருசாயிட்டே போகுது. அதை தான் சமீபத்தில் கூட ஒரு பேட்டி அளிக்கும் போது Sengottayan சொல்லியிருந்தாரு, நான் சட்டமன்றத்தில் அவருக்கு பின்னாடியே தான் உட்காந்துருக்கேன், என்னை நிறைய முறை பார்த்தாரு, ஆனா ஒரு முறை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் கூட என்னை பார்த்து சிரிச்சு பேசினார், ஆனா இவர் ஒரு முறை கூட என்னை பார்த்து சிரிச்சும் பேசல, வாங்க Sengottayan பேசவும் கூட கூப்பிடல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட வயதிலும் சரி அனுபவத்திலும் சரி ஒரு மூத்த உறுப்பினர், அவரை பார்த்து பேசுறதுக்கு என்ன ஈகோ தடுத்துச்சு எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் உண்மையிலே குழம்பி போயிருந்தாங்க.